வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர், அதாவது ஒர்க்கிங் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், அதாவது கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் சொல்லுவாங்க, வங்கி ஏல சொத்துக்களுக்கு தேவை எங்கள் கம்பெனியில். மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங் தேவை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக உள்ள அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Ashwin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த எந்த ப்ராப்பர்ட்டி ஏலம் வந்திருக்கோ அதனுடைய ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இது வந்து லிஃப்ட்டுங்க. கவர்டு கார் பார்க்கிங் இருக்குங்க. இதுதாங்க அந்த ரோடு விட்த்து. அதை சுற்றி எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க அந்த ஏரியா. அடுக்குமாடி விற்பனைங்க, ஏல விற்பனை, சூளைமேடு ரெண்டாவது மாடி, செகண்ட் ஃப்ளோர், சென்னை. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நானூறு சதுரடி, யூடிஎஸ் அறுநூற்றி அறுபத்தொம்போது சதுரடி, மூணு பெட்ரூமுங்க. மொத்தம் ஆறு குடியிருப்புகள் அதில் இருக்குது. லிஃப்ட் இருக்குது, கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது, நார்த்து ஃபேஸிங். அடுக்குமாடி விற்பனை, சூளைமேடு செகண்ட் ஃப்ளோர், சென்னை. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நானூறு சதுரடி, யூடிஎஸ் அறுநூற்றி அறுபத்தொம்போது சதுரடி, மூணு படுக்கை அறைகள், மொத்தம் ஆறு குடியிருப்புகள், லிஃப்ட் உள்ளது. மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. வடக்கு பார்த்த வாசல், மூணு வருட கட்டிடம், ஏல விலை ஒரு கோடியே இருபத்தொம்போது லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம்.
ஒரு கோடியே இருபத்தொம்போது லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம். ஏழாம் தேதி பதினேழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, பதினேழு மார்ச்சுங்க. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா, உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே. அதாவது நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நம்ம லைக் பண்ணால் தான் உங்களுக்கு கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் காமிச்சிக்கிட்டே இருக்கும். எப்போ நம்ம லைக் போடுறதை நிப்பாட்டுறோமோ அந்த அன்றைக்கி நிச்சயம் கூகுள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்காது. அதனால தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் உங்களை வந்து லைக் பண்ண சொல்கிறோம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம் போடுறோம், சொத்து ஏலம் போடுறோம். இது போக உங்களுக்கு வங்கி சம்மந்தமான ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் இலவச ஆலோசனை என்கிட்ட பெறணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா ஈஸியாக என் நம்பர்லாம் எடுத்துடலாம். அதனால தான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸு இவங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக் போட்டிங்கன்னா புதிய வீடியோக்களை குறித்த அறிவிப்புகளை கூகுள் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.